என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தில் காணிக்கையான சலாமியை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவனாக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, சமீபத்துல திருப்பூர்ல ஒரு பெரும் கோடீஸ்வரர், திருப்பூருடைய ஒரு பெரும் கோடீஸ்வரர், அவருடன் உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு சூழல், அவர் ஒரு குர்ஆனுடைய வசனம் சொல்லி ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். திருப்பூரை பெரும் கோடீஸ்வரர் தான், நிறைய தயாள குணத்திற்கு சொந்தக்காரர் அவர். அவரிடம் பேசுகின்ற பொழுது அவர் சொன்னார், இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம், அதுதான் இது இதுதான் இஸ்லாத்தினுடைய விஷயம் அப்படின்னார். ஆமா ஹாஜியார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்னார், அப்ப மார்க்கம் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் என்கின்ற அர்த்தத்தை நாம் இருக்கிறோம் அல்லவா? ஆனால் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்பது சாந்தியும் சமாதானமும் தானே என்கின்ற விஷயத்தை கேட்டார். இஸ்லாம் என்றாலே சாந்தியும் சமாதானம் தானே. அப்போ அதை நோக்கிதான் இந்த சமூகம் நடைபெற வேண்டும். ஏன் அதை விட்டு விட்டு எல்லா இடங்களிலும் சண்டை சச்சரவு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தமான ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். நம்முடைய இஸ்லாமிய சமூகம் உலகளாவிய அளவில் எதில் அதிகமாக மௌத்தாகி போகிறாங்க தெரியுங்களா? நம்ம இங்க இந்தியாவில் இந்தியாவிலும் சரி பிற இடங்களிலும் சரி அதிகமான இடங்களில் இஸ்லாமியர்கள் ஏன் வஃபாத் ஆகிறார்கள் தெரியுமா? அதிகமான மரணங்கள் ஏன் நிகழ்கிறது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. ஆஹ் போர்கள்னாலேயோ இதனாலேயோ அதிகமான நபர்கள் வஃபாத் ஆவதில்லை, பட்டினியினால் அதிகமாக வஃபாத் ஆகிறார்கள். ஏன் இன்னும் அந்த இந்த சமூகத்தின் மீது நம்முடைய பார்வை குறி விலகவில்லை என்கின்ற ஒரு விஷயத்தை அழுத்தமாக வைத்தார். உண்மையான விஷயம்தான் அது. இந்த சமீப காலமாக ஒரு ஒரு வாரமாக ஒரு புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் வருகின்ற புகைப்படங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவு தூரத்திற்கும் இந்த இஸ்லாமிய சமூகம் உலகளாவிய அளவில் வஞ்சிக்கப்படுகிறது என்பதற்கு ஒரு பெரும் எடுத்துக்காட்டு காசா. காசா நம்முடைய சிந்தனையை விட்டு மறைந்த ஒரு பெரும் பகுதி காசா. நாம் அடிக்கடி பேச வேண்டிய ஒரு பகுதி காசா. அடிக்கடி பேசியாக வேண்டும். நம்முடைய ஈமானை ஒரு தரம் சோதித்து பார்ப்பதற்கு காசாவை இங்கு பேசியாக வேண்டும். காசா அவ்வளவு அழுத்தங்களை நமக்கு தருகிறது, அவ்வளவு அழுத்தங்களை நமக்கு தருகிறது காசா. இங்க நம்ம பேசுறதே இல்லை. சமீபத்தில் இல்லை என்கிறது தெரியுமா? சமீபத்துடைய நிலைகள் என்ன தெரியுமா? அதிகமான பட்டினி சாவுகள் காசாவில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது வருத்தத்திற்குரிய விஷயம் என்ன தெரியுமா? பட்டினியால் மரணிக்கக்கூடியவர்கள் அதிகமான நபர்கள் குழந்தைகள், ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அதிகமாக காசாவில் வஃபாத்தாகிறது, பட்டினியால் வஃபாத்தாகிறது என்றால் நம்ம எதை நோக்கி இந்த சமூகம் எதை நோக்கி இருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள்.
ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தை அதிகமாக இருந்தால் அவர்கள் பார்த்தார்கள். இஸ்ரேல் காசாவை நோக்கி தொடர் போர் நடத்தி கொண்டே இருக்கிறது. அது எவ்வளவு தூரத்திற்கும் இஸ்ரேல் அரக்கத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உணவுக்காக தட்டை ஏந்தி கொண்டு போகக்கூடிய மக்களின் மீது குண்டுகளை பொழித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதை எதிர்த்து உலக நாடுகள் கேள்வி கேட்கவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும், இன்னைக்கு நம்முடைய சமூகத்தின் அவலம் இங்கு நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை நம்முடைய கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒரு சமூகம், நம் இனத்தை சார்ந்த ஒருவர்கள் காசாவிலே அதிகமாக பட்டினியால் வஃபாத்தாகிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அங்கு உணவு கிடைப்பதில்லை, அவர்களுக்கான இருப்பிடம் இல்லை, அவர்களுக்கான பாதுகாப்பு இல்லை, எதுவும் இல்லாத ஒரு சூழலால் அங்கிருப்பவர்கள் தினம் தினம் செத்துக் கொண்டே இருக்கிறார்கள், வஃபாத்தாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இங்க ஒரே ஒரு இதை மட்டும் யோசித்துக் கொள்ளுங்கள். நான் திருப்பியே காசாக்கு வருகிறேன். இங்க எத்தனை நபர்கள் உணவுகளை வீண்விரயம் செய்கிறோம்? எவ்வளவு பேர் உணவுகளை வீண்விரயம் செய்கிறோம்? முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லி தந்த அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது ஒரு பருக்கையோ அல்லது ஒரு துண்டோ, ரொட்டி துண்டோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து சுத்தம் செய்து மீண்டும் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், அது சைத்தானுக்கு விடாது என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அழுத்தமான வார்த்தை தெரியுமா? ஒரு சாப்பாடு கீழே விழுந்துருச்சுன்னா அதை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிடணும். இதுதான் முகமது ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்த வாழ்க்கை முறை. ஆனா இன்னைக்கு நம்ம எவ்வளவு என்ன பண்றோம் அப்படின்னா, சாப்பாடுகள் அதிகமாக வீண்விரயம் செய்யக்கூடிய செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய சாப்பாடுகள் வீண்விரையும், கொஞ்சம் இதாயிடுச்சுனாக்கா பழைய சாப்பாடு தூக்கி வீசுறோம். அதுகளை மதிக்கிறது இல்லை, உணவுகளை மதிப்பதே கிடையாது. உணவுகளுக்கு உண்டான என்னது முக்கியத்துவம் கொடுப்பதே கிடையாது. என்னது நமக்கு இலகுவா கிடைக்குது, எல்லாமே இலகுவா கிடைக்குது. சாப்பாடு இலகுவா கிடைக்குது, உணவு இலகுவா கிடைக்குது, ஏதோ ரூபத்துல கிடைச்சிருது, ஏதோ ரூபத்துல கிடைச்சிருது. ஆனால் அந்த உணவை நீங்கள் வீண்விரயம் செய்யாதீர்கள் என்பது இஸ்லாம். நீங்கள் சாப்பிடும் போது ஒரு சோறு கீழே இருந்தாலே அதுல அசுத்தம், அதுல ஏதாச்சும் பட்டுருச்சுன்னா கழுவி திரும்பி சாப்பிடுகின்றார்கள். ரசூலுல்லாஹ். சாப்பிடணும், எடுத்து சாப்பிடணும். கீழே விழுந்துச்சுன்னா அப்படியே தூக்கி குப்பையில போடுவதற்கு கூட இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம மிச்ச சாப்பாடுகளை கொண்டு வந்து டிச்சில கொட்டுறது, மிச்ச சாப்பாடுகளை கொண்டு வந்து தெருக்களை கொட்டுறது, மிச்ச சாப்பாடை கொண்டு வந்து அப்படியே குப்பையில அள்ளி போடுறது. அப்ப இது எத்தனை பேர்களுடைய உணவு என்பதை நாம் யோசிக்கிறோம். இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு விஷயம். இதுக்காக நம்முடைய சமூகமே கையேந்தி நிற்கிறது. பாலஸ்தீனத்தில், காசாவில் நீங்கள் புகைப்படங்களை பாருங்கள். தட்டுகளையும் சாப்பாடு அதற்காக வேண்டி வானத்தை நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய சமூகம். உணவு கிடைக்குமா, ஒரு துண்டு கிடைக்குமா, ஒரு ஒரு துண்டு பேச்சவன் கிடைக்குமா ஏங்கிட்டு இருக்கிறாங்க காசா.
நீங்கள் எடுத்து பாருங்கள், நம்மளுக்கு அதெல்லாம் தெரியறது இல்லை. சாப்பாடு சர்வசாதாரணமா தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் காசாவுடைய நிலை பட்டினி சாவுகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்பதாயினா நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது பட்டினி சாவுகள். ஆனா இங்க நம்ம சர்வசாதாரண உணவுகளை எதிர்பார்ப்போம். வெளியேறந்த ஹோட்டல்களுக்கு தான் போறோம், சாப்பிட்டு என்ன பண்றாங்க, மிச்சம் அப்படியே மிச்சமாயிருச்சு ஒதுக்கி விட்டுருவாங்க, மிச்சமாயிடுச்சு ஒதுக்கி விட்டுருவாங்க. இதே கொடுமை என்ன தெரியுமா? அரபு தேசங்கள் அரபு தேசங்கள் உணவுகளை எல்லாம் பெருசா சாப்பிட்டு பெரிய இது பண்ணி பாதி பாதி அப்படி வச்சுட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த அரபு தேசங்களில் மிச்சமாகக்கூடிய சாப்பாடுகளை கொடுத்தாலே பாலஸ்தீனத்தில் மூணு வேளை சாப்பாடு, இந்த சாப்பாடு நிம்மதியா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சாப்பாடுகளை வேஸ்ட் செய்யக்கூடிய, உணவுகளை வேஸ்ட் செய்யக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் மாறிவிட்டது. அல்லாஹ் தான் அழுத்தமா சொல்லி தருவான் அல்லவா, வகூலு வஷ்ரபு வகூலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு என்று அல்லாஹ் சொல்வான். நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வீணவிரயம் செய்யாதீர்கள். ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய வார்த்தை, உண்ணுவதிலேயும் பருகுவதிலேயும் நம்ம வேலை செய்யக்கூடாது, வீண்விரயமே செய்யக்கூடாது. ஆனால் ரப்புல் ஆலமீன் எதை சொல்கிறானோ, எது நமக்கு கட்டளையிட்டிருக்கிறானோ அதுலதான் நம்ம வீண்விரயம் செய்கிறோம். உணவுகளை எவ்வளவு இது பண்றோம். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன், நம்மளுடைய விஎஸ்ஏ நகருக்குள்ள டிச்சு சுத்தம் பண்ண வராங்க. அப்ப அந்த வீதிகள் எல்லாம் இப்படி இருக்குதுன்னு சொல்லி பேசும் பொழுது அந்த டிச்சு சுத்தம் பண்ண வரவர் சொன்னாரு, பாய் சுத்தமே பண்ண முடியல பாய், அவ்வளவு நாத்தம் அடிக்குது டிச்சுகள். நான் இது பேசி ஆகணும், அவ்வளவு நாத்தம் அடிக்குது பாருங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, பாய் பாருங்க முழுக்க எல்லா டிச்சு ஃபுல்லா சாப்பாடா கொட்டி வச்சிருக்கிறாங்க, அது பத்து பதினஞ்சு நாள் ஆச்சுனாக்கா அது அழுகிறது கூட பெரிய இதா இருக்கு, என்னால அள்ளவே முடியலன்றாங்க. யாருங்க? தூய்மை பணியாளர்கள். அது அள்ள முடியலன்றாங்க. இதே பிஎஸ்சி நாங்க சாப்பாடை கொண்டு வந்து எங்க கொட்டி வச்சிருக்கிறோம்? டிச்சுக்குள்ள கொட்டி வச்சிருக்கிறோம். சாக்கடைக்குள் சாப்பாடை கொட்டி வச்சிருக்கிறோம். அந்த சாப்பாடுக்காக ஏங்கி காத்துக் கொண்டிருக்கிறாங்க காசாவின் மக்கள். அந்த உணவு கிடைக்காம காத்துட்டு இருக்கிறாங்க, அந்த உணவு இல்லாம தான் காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கான் அல்லவா, அவன் ரிஸ்கை கொடுத்திருக்கான் அல்லவா, அதை நாம் கண்ணியம் செஞ்சிருக்கிறோமா? அதற்குண்டான மரியாதை கொடுத்திருக்கிறோமா? நம்ம என்னைக்காச்சும் சாப்பாடுக்கு உண்டான மரியாதை கொடுத்திருக்கிறோமா? என்னைக்காச்சும் யோசிச்சு பாருங்க. மிச்சமாயிடுச்சா கொடுத்திருக்கோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் அழுத்தமாக இங்கு பதிவு செய்கிறேன், தயவு செய்து யாரும் உடைய சோ உணவுகளை கொண்டு போய் டிச்சில கொட்டாதீங்க, டிச்சில கொட்டவே கொட்டாதீங்க. அந்த ஒரு படுக்கைக்காக ஏங்குபவர்கள் யாராவது ஒரு படுக்கைக்காக உலக உலகளாவிய அளவில் அதிகமான மரணங்கள் பசியினால் உண்டாகிறது என்பது நமக்கு உலகம் சுகாதாரம்.
அப்ப அந்த உணவுக்காகத்தான் இங்க எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஓடுறோம் அல்லவா? நம்ம ஓடமா என்ன சொல்லுவோம்? நான் என் குழந்தைங்க மனைவியெல்லாம் நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிடுவதற்காக நான் கஷ்டப்படுறேன் வார்த்தையை சொல்றோம் அல்லவா? ஆனால் அந்த உணவுகளையே நம்ம வேஸ்ட் பண்றோம். எவ்வளவு வீண்விரயம் செய்யப்படுகிறது உணவுகள், அவ்வளவு வீண்விரயம் செய்யப்படுகிறது. இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா வலா துஷ்ரிஃபூ என்று சொல்கிறார், உங்கள் வீண்விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். வீண்விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்கின்ற விஷயத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித்தரான். அல்லாஹ் நேசிக்க மாட்டான், வீண்விரயம் செய்பவர்களை ஒருபோதும் ரப்புல் ஆலமீன் நேசிக்க மாட்டான். அப்போ இங்க நம்ம என்ன பண்றோம்? ரப்புடைய நேசம் தெரியுமா? நம்முடைய நேசம் வேண்டாங்களா? நம்முடைய நேசம் வேணும்னு நினைக்கிறோம் அல்லவா? ஆனா நம்மள்ட்ட என்ன இருக்குங்க? ரப்புடைய நேசத்தை பெறாமல் இருப்பதற்கு என்ன வழியை அத்தனையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் வீண்விரயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். ஆனா இவங்க உணவுலிருந்து பணத்திலிருந்து எல்லாத்தையும் வீண்விரயம் செய்வோம், எல்லாத்தையும் வீண்விரயம் செய்யறோம். ஒரு நிக்கானா அதற்கு தேவையில்லாத வீண் செலவுகள். ஒரு வீடு கட்டுகிறவங்க சொன்னா லோன் போட்டு வீடை கட்டுறோம், லோனு போடாம வீடு கட்டுறோமா? ஆடம்பரம், தேவையில்லாத இஸ்லாம், அதற்காக நம்முடைய ஆயுளை அர்ப்பணிக்க வேண்டியது இருக்குது. அல்லாஹ் ஹராமாகிய ஒன்றை கொண்டு வீடு கட்டுவோம்னு நினைக்கிறோம். இஸ்லாம் தானே வீண்விரயம் செய்யணும். இருக்கிறதுக்கு நல்ல இடம் இருந்தா போதும், இப்படிதான் இருக்கும். நமக்கு ஒரு வலியுறுத்தம் உள்ளதா? இப்படி இருந்தாதான் ஆடம்பரம், இப்படி இருந்தாதான் மதிப்பாங்க. எதை நோக்கி போகுது? வீண் விரயத்தை நோக்கி இந்த சமூகம் போகிறது. ஒரு சஹாபி ஒளி செய்து கொண்டிருக்கிறார். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபி கலந்து செல்கின்றவர் கேட்கிறாங்க, ஏன் இத்தனை தடவை கை காலெல்லாம் கழுவிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு அந்த சஹாபி சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், ஓடுற தண்ணியில தானே ஒளி செய்யறேன், ஓடுற தண்ணியில தானே நான் ஒளி செஞ்சுட்டு இருக்கிறேன், எத்தனை தாட்டி கழுவுனா என்ன? ஓடுற தண்ணியில செஞ்சா என்ன? திருப்பி அதுவே தான் ஓடும், அது இஸ்ராஃப் இருக்கா? அது வீடு விரயமாகுங்களா? ஆகாது. அதனால சொல்றாரு, நான் ஓடுற தண்ணியில தான் நான் கை காலெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறேன், இதுல என்ன இஸ்ராஃப் இருக்குன்னு சொல்லி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்ம எத்தனை தாட்டி தாங்க கையை கழுவணும்? மூணு தடவை கழுவுவது சுன்னத்து, மூன்று தடவை வாய் கொப்பளிப்பது சுன்னத்து, மூன்று தடவை நாசிக்கு தண்ணி செல்வது சுன்னத்து, மூன்று முறை முகத்தை கழுவுவது சுன்னத்து, மூன்று முறை கையை கழுவுவது சுன்னத்து, ஒரு தடவை மசகு செய்வது சுன்னத்து, மூன்று முறை காலை கழுவுவது. காலை நாலு தடவை கழுவுவதற்கு சாய்ஸ் இல்லை, அனுமதி இல்லை. நாளை மறுமையில் ரப்புல் ஆலமீன் நீங்கள் ஒன்றை அதிகமாக செய்ததற்கு கேள்வி கேட்பான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை தண்ணிய நான்கு தடவை நான் கையை கழுவிட்டேன்னா நாளை மறுமையில பதில் சொல்லியாகும். அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அதையே வீண்விரயம் வந்தார்கள். ஒளி செய்வதிலே சாதாரண இதுல இல்ல, ஒளி செய்வதிலே ஒரு மூன்று தடவைக்கு நான்கு தடவை செய்தாலே இஸ்ராஃப் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்கு தடவை செய்தால் நாளை ரப்புல் ஆலமீன் உடன் கேள்வி கேட்பான். அதனால வீண் செய்வதை செய்யாதீங்க. நாங்க எழுதுங்க, ஓடுற தண்ணி இல்ல, ஆஹ் ஓடுற தண்ணியில ஆற்றுல ஒளி செய்கின்ற பொழுது அது ஏதாச்சும் பாதிப்பு உண்டாகுமா? இஸ்ராஃப் உண்டாகுமா? திரும்பி அதுக்குள்ளேயே தான் ஒழுக போகுது. ஆனால் அதை கூட நீங்கள் அப்படி செய்யாதீர்கள் என்கின்ற விஷயத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழுத்தமாக பதிவு செய்கிறார்கள் போது, ஒருமுறையே வீண்விரயம் செய்யக்கூடாது என்பது இஸ்லாம். ஒரு தடவை ஒருமுறையே வீண்விரயம் செய்யக்கூடாது என்கிறது இஸ்லாம். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
உணவுகளை வீண் விரயம் செஞ்சிருக்கிறோம், பணங்களை வீண் விரயம் செஞ்சிருக்கிறோம், எல்லாத்துலையும் வீண் விரயங்கள் அதிகமா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதிகமா வீண் விரயம் செஞ்சிருக்கிறோம், அதிகமா வீண் விரயம் செய்யும் ஆடம்பரங்கள். வீண் விரயத்திற்கு அசலே ஆடம்பரம் தான். ஆடம்பரத்தை நோக்கி இந்த சமூகம் நகர ஆரம்பிச்சிருச்சு. ஆடம்பரத்தை நோக்கி இந்த சமூகம் போக ஆரம்பிச்சிருச்சு. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஒரு சமயம் ஒரு நாட்டினுடைய அரசரை சிறைப்பிடித்து வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்களை தேடுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை தேடுகின்ற பொழுது அரசனை சிறைப்பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை தேடுகின்றார்கள். ஏன்? நாட்டின் அதிபதி உமர் ரலியல்லாஹு. இன்னொரு நாட்டு அரசனை கைது செய்து வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சஹாபாக்கள் தேடுறாங்க, இங்க அமீருல் முஃமினீன் எங்கன்ட்டு. ஒருத்தர் சொல்றாரு, அந்த மணல் வேண்டிய உமர் ரலியல்லாஹு அவர்கள் படுத்திருக்கிறார்கள் என்றார். அழுக்காலையோடு அது படுத்திருந்தாங்க உமர் ரலியல்லாஹு. ஏன்? இந்த உலகம் அற்பமானது என்றார். இந்த உலகம் அவ்வளவுதான். நீங்க என்னதான் சேர்த்து வச்சாலும் சரி, என்னதான் இதா இருந்தாலும் சரி, செகண்ட் எல்லாம் மாறி போகும், செகண்ட் எல்லாம் மாறி போகும். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, வீண் விரயம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அந்த வீண் விரயம் செய்யக்கூடியதை வைத்து பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மைக்குள் வாருங்கள். இந்த சமூகத்துல இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய பெரிய அழுத்தமான விஷயம் தெரியுங்களா? நம்ம ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா அது செல்போனுக்கு அல்லது செல்ஃபிக்காகவும் வீடியோக்காகவும் தான் இங்க உதவி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க செய்யக்கூடிய வீடியோ உதவிகளை இப்படிதான் இருக்குங்க. எல்லாமே புகைப்படமா செல்போன்ல பதிவு செய்து வைக்கணும், இல்லைன்னா இணையதளங்கள்ல சமூக வலைதளங்கள்ல அந்த வீடியோவை எடுத்து கவரேஜ் போடணும். இப்படிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சேவைகள் எல்லாம். ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படை என்ன? ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அதை மறைமுகமாக செய்ய வேண்டும். அதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய அற்புதமான உன்னதமான விஷயம். ஆனா இன்னைக்கு நம்ம அதை எடுத்துக்கல, அதை எடுத்துக்கல. நம்ம வீண் விரயம் செய்யக்கூடிய அந்த விஷயங்களை ஒரு மக்களுக்கு ஏழையா இருப்பவங்களுக்கு புரியும். எத்தனையோ பேர் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்க. உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க உதவி செய்யுங்க. இஸ்லாம் எவ்வளவு அற்புதமான நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தா, அண்டை வீட்டுல இருக்கக்கூடியவங்க யூதனாக இருந்தாலும் சரி, நசராணியா இருந்தாலும் சரி, காபிராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவனாக அண்டை வீட்டில் இருந்தாலும் அவன் பசித்திருக்கும் பொழுது நம்ம சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது என்கிறது இஸ்லாம். அவன் பசித்திருக்கும் போது நம்ம சாப்பிடக்கூடாது. அவன் எந்த மதத்தை சார்ந்தவனா இருக்கட்டும், அவன் இஸ்லாமியனாக தான் இருக்கும்னு அவசியம் கிடையாது. எந்த மதத்துல அண்டை வீட்டார்கள், எந்த வீட்டை சார்ந்தவன், யார் எந்த மதத்தை சார்ந்தவன் அண்டை வீட்டாக இருந்தாலும் அவன் பசித்திருக்கிறானா அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவன் தான் உண்மையான அண்டை வீட்டார். இஸ்லாம் அற்புதமான நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லித்தருது. பக்கத்துல வீட்டுல, ஆனா நம்ம வீட்டுல தெரியுங்களா, பக்கத்து வீட்டுல என்ன செய்யறாங்கன்னு தெரியுமா? பக்கத்து வீட்டுல என்ன சாப்பிட்டாங்கன்னு தெரியுமா? என்னைக்காச்சும் கேட்டுக்கோங்களா? நிறைய வீடுகளில் சாப்பாடுகளுக்கு வழி இல்லாமல் இருக்கிறது. நம்ம சுத்தியே நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய நபர்கள் இருப்பாங்க. நம்ம அவங்க கூட எங்களுக்கு தெரியும் கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் இதெல்லாம் யோசிச்சீங்கன்னா கட்டாயமாக எனது வீண் விரயம் செய்வதை விட்டுவிடுங்கள். நம்ம அண்டை வீட்டார்கள், அதனால்தான் இஸ்லாம் அழுத்தமாக சொல்லித் தருகிறது. வீண் விரயம் வீண் விரயம் செய்வதற்கு முன்னால் இன்னொருத்தரை பாருங்க, அவங்களுடைய அவங்களுடைய நிலைகளை கவனிங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்களுடைய நிலைகள்லாம் பார்த்தாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம மாறி அவங்களுடைய சோதனைகள் அவங்க இதெல்லாம். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, வீண் விரயம் செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். தேவையில்லாததுக்கு செலவு செய்யாதீங்க. யாரோ ஒருத்தருக்கு செலவு செய்யுங்க, யாரோ ஒருத்தருக்கு உபகாரமாக செலவு செய்யுங்க, உபகாரமாக செலவு செய்யுங்க. நான் காசாவுடைய அந்த விஷயங்களை அழுத்தமாக பதிவு செய்கிறேன். ஒரு குடும்பத்தார்கள் சமீபத்துல ஏழு பேர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் வஃபாத்தாகிறார்கள். ஏழு நபர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் காசாவில் வஃபாத்தாகிறார்கள். அல் அசரியா என்கின்ற அந்த பக்கத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஏழு நபர்கள் வஃபாத்தானதை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஏழு நபர்கள் வஃபாத்தாகின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பசியோடு மரணிக்கிறோம் என்ற வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். ஒரு குழந்தை சொல்கிறது, ஒரு குழந்தை சொல்கிறது, இங்கு பசியோடு வேதனைப்படுவதை விட மரணம் வந்து விட்டால் இலகுவாக இருக்குமே என்ற ஒரு குழந்தை பதிவு செய்கிறது. காசாவின் குழந்தை. நான் இங்கு வேறு பசியோடு வேதனையோடு இருக்கின்ற பொழுது மரணம் வந்து விட்டால் எனக்கு இலகுவாக இருக்குமே சொல்லுது காசாவுடைய குழந்தை. ஆனா இங்க எல்லாமே நமக்கு இருக்கு. குழந்தைகளுக்கு அங்கு உணவே இல்லாமல் இருக்கிறாங்க காசாங்க. உணவே இல்லை, கேட்பதற்கு ஆள் இல்லை. இதை விட இன்னைக்கு ஒரு தகவல் என்ன தெரியுங்களா? காசாவில பசியினால் மக்கள் எல்லாம் வஃபாத்தாகிட்டே இருக்கனால எகிப்திலிருந்து, ஏன்னா காசாக்குள்ள இப்ப உணவுகளை அனுப்ப முடியறதில்லை, இஸ்ரேல் அதை தடை செய்து விட்டிருக்கிறது. எந்த ரூபத்துல போனாலும் உணவு உணவுப் பொட்டலங்களையும் உதவி செய்ய போவதையும் இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி அவர்களை நாட்டுக்குள் காசாவுக்குள் அனுப்ப முடியாத உள்ள அனுமதிக்காமல் தடுத்து வைத்திருக்கிறது இஸ்ரேல். ஆனால் அதற்காக எகிப்து மக்கள் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க தெரியுங்களா? இந்த வாட்டர் can இருக்குல்ல, வாட்டர் கேன்ல கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் தானியங்கள்லாம் போட்டு போட்டு மூடி மூடி கடல்ல அமைச்சு விடுறாங்க. இது ஏன் பதிவு செய்கின்ற பொழுது கடலாவது அந்த காசா மக்களுக்கு இந்த உணவுகளை கொண்டு போய் சேர்க்கிறதா என்று நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ், இந்த கடலாவது அந்த காசா மக்களுக்கு உணவுகளை கொண்டு போய் சேர்க்கிறதா என்று நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு பட்டினியும் பசியில் இருக்கிறான், வறுமையில இருக்கிறான் காசா மக்கள். நம்ம அதெல்லாம் எதுவுமே நம்மளுடைய கண்களுக்கு தெரிவது கிடையாது. ஒரு பருக்கை சோறு கிடைக்காமல் பட்டினியோடு காசாவின் மக்கள் இருக்கிறார்கள். சமீபத்தினோட ஐநாவுடைய அறிக்கையில் இருந்தீங்களா? மே மாசத்திலிருந்து மே இருபத்தி ஏழுல இருந்து இதுவரைக்கும் வஃபாத்தானவருடைய எண்ணிக்கை என்ன தெரியுங்களா? பசியோடு மௌத்தானவருடைய எண்ணிக்கை ஆயிரத்தி இருபத்தி ஆறு பேர் வெறும் பசியினால் மட்டுமே வஃபாத்தாகி இருக்கிறாங்க காசா. பசியினால் மட்டுமே மௌத்து. ஆனா இங்க நமக்கு என்ன இருக்குங்க? எல்லாம் சிறப்பா இருக்கு, எல்லாம் சிறப்பா இருக்கு, உணவு இருக்கு. ஆனால் அந்த உணவு என்ன பண்ணிட்டு இருக்கிறோங்க? வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறோம், இஸ்ராப் செய்து கொண்டிருக்கிறோம். தேவைக்கு மிஞ்சி அதை வாங்குறோம், அதை வாங்கிட்டு இதை சாப்பிட முடியல அப்படின்னு தூக்கி வீசுறோம். தேவைக்கு உணவுக்கு ஒரு வயிற்றுக்கு உணவு இருந்தால் போதும், ஆனா இந்த உணவு இருந்தால் நல்லா இருக்குமே, அதுக்கு மேற்பட்டதா வாங்கி வீண் விரயம் செய்கிறோம். சின்ன பருக்கையை கூட வீண் விரயம் செய்யக்கூடாது என்கிறது இஸ்லாம். ஆனால் இந்த சமூகம் தான் நிறைய உணவுகளை குப்பை தொட்டியிலையும் சாக்கடையிலையும் கொட்டி கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் தான். இன்னொரு அழுத்தமான விஷயத்தை பதிவு செய்ய வந்தால், காசாவில் இருக்கும் மக்கள் பதிவு செய்கிறார்கள், நாங்கள் பழைய புகைப்படங்கள் இருக்கும் அல்லவா, நாங்கள் ருசியாக ஒரு நாள் சாப்பிட்டு இருப்போம், அதை புகைப்படம் எடுத்து வைத்திருக்கிறோம். நாங்கள் ருசியாக ஒரு நாள் சாப்பிட்டு இருப்போம், அதை புகைப்படம் எடுத்து வைத்திருக்கிறோம். அந்த புகைப்படங்களை பார்த்து நாங்கள் ஆர்வப்பட்டுக் கொள்கிறோம். எங்கள் பசி வேதனையால் பதிவு செய்கிறார். பழைய புகைப்படங்களை எடுத்து உணவுக்கான அந்த புகைப்படங்களை எடுத்து அவங்க பசியாக்கிக்கிறாங்களா? இங்க நம்மளுடைய நிலையில் நான் இது ஏன் இவ்வளவு தூரத்திற்கும் இதாக சொல்றேன்னா, உணவு என்பது இந்த சமூகத்திற்கு ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப தேவையான ஒரு உணவு. இல்லை என்றால் ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியாது. ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது, குறைந்த நாட்களுக்கு வாழலாம். குறைந்த நாளுக்கு உணவே இல்லாமல் எத்தனை நாள் வாழ முடியும்? இங்க அந்த சூழலுக்கு தள்ளப்பட்ட இந்த சமூகமும் தள்ளப்பட்டு கூடாது என்பதற்கு தான். ஏன்னா உணவு என்பது ரப்புல் ஆலமீனிடமிருந்து கிடைக்கக்கூடிய ரிசுக்கு. ரப்புடைய ரிசுக்கை நாம் புறந்தள்ளினால் ரப்பு நம்மை புறந்தள்வதற்கு செகண்ட் ஆகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரப்பு செகண்ட தள்ளிடுவான். ரப்புடைய சோதனைகள்லாம் வந்துச்சுன்னா நம்மளால தாங்கிக் கொள்ளவே முடியாது. இன்னும் மீள முடியாத துயரத்தில் இருக்கிறது காசா. இன்னும் உலக தலைவர்கள் என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, காசாவை மீட்டெடுக்க முடியவில்லை. இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். உணவுக்காக போன இருபது நபர்கள் உணவு பார்த்தோடு ஒப்பாத் ஆயிட்டாங்க. அவங்க மேல ட்ரோன் மூலியமாக தாக்கி இருக்கிறான். அகதி முகாமில் தங்கப்பையில வைக்கப்பட்டிருந்த காசா மக்களின் மீது தாக்குதல், ஆயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் பலி. இப்படி தொடர்ந்து அவர்கள் பலியாகிக் கொண்டே இருக்கிறார்கள், பசியினால் வாடிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த சூழலில் அவங்க அங்க இருக்கிறாங்க. ஆனால் ரப்புல் ஆலமீன் அந்த நிலையில் நமக்கு தரல. இன்ஷா அல்லாஹ் அந்த நிலை வந்து நம்முடைய பாதுகாப்பு. ஆனால் அதற்கு நம்மை நாமே தள்ளிவிடக்கூடாது. தயவு செய்து யாரும் உணவுகளை வேஸ்ட் பண்ணாங்க. முடிந்தால் சாப்பிடுங்க. அண்டை வீட்டார் இருப்பவருக்கு கொடுத்து உதவுங்க. தேவைக்கு மிஞ்சி எதை பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து அதுக்கு மேலலாம் வாங்கி வச்சுட்டு சாப்பிட முடியல, இது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒதுக்காதீங்க. சின்ன பொருட்களை கூட ஒதுக்காதீங்க. அது இல்லாமல் தான் ஒரு சமூகம் மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு நிறுத்திக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உணவும் சரி பொருளாதாரமும் சரி அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அது நமக்கே எதிராக வந்து நின்று விடும் என்பதை சிந்தனை நிறுத்திக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிலைக்கு நாம் தள்ளிய அப்படிப்பட்ட நிலைக்கு நாம் சென்றுவிடக் கூடாது. அந்த நிலைக்கு நாம் வந்துவிடக் கூடாது. அதனால் உணவுகளை தயவு செய்து இந்த பயானை கேட்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் தயவு செய்து உணவுகளை கொண்டு போய் குப்பையில் கொட்டாதீர்கள், சாக்கடையில கொட்டாதீங்க, அதை தூக்கி நாய்க்கு எறியாதீங்க. உணவுகளை தயவு செஞ்சு வீண் விரயம் செய்யாதீர்கள்.
வீண் விரயம் செய்யாதீர்கள். அந்த சாப்பாடை தூக்கி வீசுகின்ற பொழுது உங்கள் கண்களுக்கு முன்னால் பசியோடு இருக்கக்கூடிய நம்முடைய காசா மக்கள் உங்கள் சிந்தனைக்குள் வர வேண்டும். அவர்கள் எதற்காகத்தானே பாடுபட்டு இருக்கிறாங்க, இதுக்காக இது இல்லாம தானே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக குப்பையில ஏதாவது பொருள் கனிகளோ குப்பையில ஏதாச்சும் மிச்சமான பொருள் ஏதாவது கிடைக்குமா தேடுகின்ற நிலைகள் காசா இருக்கு. தன்னுடைய குழந்தைகளுக்காக குப்பையில நோண்டிட்டு இருக்கிறாங்க, குப்பையில இருந்து எடுக்கிறாங்க, ஏதாச்சும் இருக்குமா, குப்பையில இருக்க பொருள் சாப்பிடுவோமா நம்ம? குப்பை பக்கத்துல போகுங்கிறா. இன்னைக்கு காலையில குப்பையை அள்ளி அஹ் இதுல எடுத்து போடுறாங்க, அந்த பகுதியில யாருமே கிராஸ் பண்ண மாட்டேன்றாங்க, மூக்க பொத்திட்டு தள்ளிட்டு போய் இருக்கிறாங்க. ஆனால் அந்த குப்பைக்குள் ஏதாவது உணவு இருக்குமா காசா மக்கள் தேடக்கூடிய சூழலாயிருச்சு. அவ்வளவு தூரத்திற்கும் நம்முடைய மக்கள் அங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம சர்வசாதாரணமா வீண்விரயம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, தயவு செய்து வீண்விரயம் செய்வதை விடுங்கள். அல்லாஹ் உங்களை ஒருபோதும் நேசிக்க மாட்டான். வீண்விரயம் செய்யக்கூடிய யாரையும் ரப்புல் ஆலமீன் நேசிக்க மாட்டான். அதனால் கட்டாயமாக வீண்விரயம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா இந்த சமூகத்தை எல்லா விதமான சோதனையிலும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் தஆலா காசா மக்களுக்கு ஈடேற்றத்தை தருவானாக. வீண் விரயம் செய்யாத சமூகமாக இந்த சமூகத்தை ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.